மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் YVM Balaji, Kolathur தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.
இருக்க காங்கிரஸ் வேற, இன்னைக்குள்ள காங்கிரஸ் வேற.
ம்.
இன்னைக்குள்ள காங்கிரஸுக்கு பலம் என்ன? 2014 கலைஞர் கலத்தி விட்டுட்டார். கன்னியாகுமரி தொகுதியில் ஹெச் வசந்தகுமார், விஜய் வசந்துக்கு அப்பா, அவர் தவிர ஒருத்தர் கூட இன்னைக்கு மாணிக் தாகூர் நம்ம டால் டாக் பேசுறாரு இல்லையா, 4 விழுக்காடு வாக்கு தான் இருக்காரு. அப்போ இவங்கெல்லாம் ஒரு ராகுல் காந்திக்கு ப்ராக்சிமிட்டியில் சும்மா பேசுறது தான், கொறடாவாக இருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு இன்னும் ஒரு செல்வாக்கு வளையம்ங்கிறது கிடையாது. 2016 திமுக கூட்டணி, 19 திமுக கூட்டணி, 21 திமுக கூட்டணி, 24 திமுக கூட்டணி. திமுக கூட்டணி விட்டு வெளியேறுனா இந்த கட்சியில் உள்ள ஒரு 75% வாக்காளர்களும் 75% நிர்வாகிகளும் திமுகவிலே தங்கிடுவாங்க. அதாவது திமுக அணியிலே தங்கிடுவாங்க.
ஓ!
இதுதான் இங்கே நிலைமை. ஆனால் பெரும்பான்மை காங்கிரஸ்காரங்க வந்து திமுக கூட்டணிங்கிறதை ஏற்றுக்கொள்ளும் போது ராகுல் காந்தி 2 பேரை தூண்டி விட்டு அந்த சில்மிச வேலையை ராகுல் காந்தி தான் பண்றாரு. காங்கிரஸ்காரங்க தங்கள் பலத்துக்கு மீறி டால் டாக் பேசுறாங்க. இது காரணம் ராகுல் காந்தியோட ஒரு பெரிய சதி திட்டத்தின் ஒரு அங்கம் தான் இது. தமிழ்நாடு பாஜகவில் உள்ள கூமுட்டைங்களுக்கு தெரியாது. கூமுட்டைங்க தான் பலரும்.
ம். இந்த கடுமையான வார்த்தை பயன்படுத்துறீங்க.
இந்த கடுமையான வார்த்தையை தான் சொல்லி ஆகணும்.
ம்.
மோடி என்ன நினைக்கிறாருன்னு தெரியாமலே கூமுட்டைத்தனமாக அங்கே அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
அது வாக்கு அடிப்படையிலையும் பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தன் வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இப்போ 117 சீட்டில் விசில், 117 காங்கிரஸ் நின்னா காங்கிரஸ் நிற்கிற 117லையும் விசில் நிற்கக்கூடிய அளவுக்கு மோடி செக் வச்சுட்டாரு. பலத்தின் அடிப்படையிலும் ஆப்ஷன் இல்லை, கொள்கை அடிப்படையிலையும் ஆப்ஷன் இல்லை. அப்போ தேஜஸ்வி யாதவ் கொடுத்த தொல்லை மாதிரி ஸ்டாலினுக்கும் தொல்லை கொடுக்கணும். எல்லாரும் தோத்தா மீதி எல்லாரும் தன் முன்னாடி பார்லிமெண்ட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறாப்புல.
ஓ!
அந்த ஏமாளிகளை ஏற்றி அவன் முதுகுல ஏறி அரசியல் பண்றவன் தலைவனாக இருக்கிறவன் தான் ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்தி.
ம்ஹ்ம். ம்.
நாடார்கள் ஓட்டு போடுவான், ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் இங்கே தலைவனாக அந்த கட்சியில் நின்றுட்டு இருக்கிறாப்புல.
ம்.
அதே மாதிரி மாணிக் தாகூரும் 4 விழுக்காடு தான், ஜோதிமணியும் 3 விழுக்காடு தான். ஸோ இந்த கட்சியோட மொத்த பலத்தை பார்த்தாலே இன்னொரு கட்சியை வெற்றி பெற வைக்கக்கூடிய அளவுக்கு காங்கிரஸுக்கு பலமே கிடையாது. தமிழ்நாடு அரசியல் களத்துக்குள்ள இந்த வீணா போன காங்கிரஸ், செல்வாக்கு இல்லாத காங்கிரஸ், ஸ்டாலினை வச்சு 40-40 ஜெயிக்குத, இதை எப்படி காலி பண்ணுங்கிறதான் மோடி கிட்ட போராடிட்டு இருக்கிறோம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஹக்கீம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களோட நேர்காணல் காண்றதுல மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இப்போ திமுக காங்கிரஸ்ல சலசலப்புகள், மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று தினம் தனியார் தொலைக்காட்சியினுடைய பேட்டியிலேயே தெளிவுபடுத்திட்டாரு, ஆட்சியில் அதிகாரத்தெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரின்ட்டு. பட் ஆனாலும் சர்ச்சைக்கு இடம் தரும் வகையிலேயே தங்களுடைய கருத்துக்களை வந்து தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. நீங்களும் பிரதமர் அவர்களுடைய ஒரு வார்த்தையை கோட் பண்ணிட்டே இருப்பீங்க, காங்கிரஸ் ஒரு ஒட்டுண்ணி, மாநில கட்சிகளுடைய தொங்கு சதை, அது அப்படிதான் செயல்படும், பேராசைட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த பேராசைட்டுங்கிற தன்மையை வந்து மெய்ப்பிக்கும் விதமாக ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இன்னைக்கு கூட மோடிக்கு ஒரு இமெயில் அனுப்பியிருக்கிறோம். நீங்கள் அதை பார்த்தா தெரியும். வேணா எடுத்து தர்றேன், அதை நீங்கள் தெளிவாக கூட பயன்படுத்திக்கலாம். அதையும் ஏன்னா நாங்கள் வெளிப்படையாக பிஹேவ் பண்ணக்கூடிய மோடிக்கு ஆள் மோடிக்கு அனுப்புகிறோம். சசிகலா விஷயத்தில் நாங்கள் தான் எங்கள் கருத்து தான் மோடிக்கிட்ட ஜெயித்து, விஜய் விஷயத்தில் எங்கள் கருத்து ஜெயித்துட்டு இருக்கு. தமிழிசை எல்லாம் குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காங்க. தமிழிசை குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காங்க. அண்ணாமலை தெளிவாக தன்னோட கருத்தை சொல்றாரு. நயினார் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு, அப்சர்வர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழிசை மட்டும் குறுக்க மறுக்க ஓடிட்டு இருக்காங்க. Okay, no issues. நாம மோடிக்காக மோடி எது நன்மையோ அதை சொல்லிட்டு இருக்கோம். அவங்க முன்னாள் தலைவர், கவர்னர், அவங்களுக்குள்ள கட்சிக்குள்ள அவங்க இருக்கு. நம்ம ஒரு ஆர்டினரி மெம்பருங்கிற லெவலில் மோடி வெல்விஷராட்டு நீண்டகால உறுப்பினராக மட்டுமே நாம் இருக்கிறோம். நாம் எழுதின அந்த கடிதத்தின் இதை கூட நீங்கள் நகலை கூட பிரசுரிக்கலாம். இது நீங்கள் போடுங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி தான் இருக்கிறோம். பட்டு என்ன பண்ண, யதார்த்த அரசியல் சூழ்நிலை என்னன்னா, அதாவது காங்கிரஸ் கட்சியோட நிலைமை என்ன ஐயா?
ஸோ பிஎம்ஓக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்கீங்க. ஓகே.
மூப்பனார் காலத்து காங்கிரஸ், அவர் வந்து 77ஆம் ஆண்டு 17.5 விழுக்காடு வாக்கு ப்ளஸ் இந்திய கம்யூனிஸ்டோட 20.5 விழுக்காடு வாக்கு தெளிவாக எடுத்தார். அதற்கு பிறகு டிசைடிங் ஃபேக்டர் ஆகி அவங்க எம்ஜிஆரே வந்து 2/3 பார்லிமெண்ட் காங்கிரஸுக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 84ல் மூப்பனாருக்கு அந்த வாக்கு வலிமை காங்கிரஸை தூக்கி விட்டது. 89ல் காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு காங்கிரஸ் மட்டுமே 20 விழுக்காடு வாக்குகளை எடுத்தாங்க. ஸோ அந்த 20 விழுக்காடு வாக்குக்கு ஜெயலலிதா அம்மையார் பார்லிமெண்ட் மட்டும் நடக்கும்போதே 29 எம்பி சீட்டை கொடுத்தாங்க. அந்த மூப்பனாருக்கு காங்கிரஸ் வேற, இன்னைக்குள்ள காங்கிரஸ் வேற. இன்னைக்குள்ள காங்கிரஸுக்கு பலம் என்ன? 2014 கலைஞர் கலத்தி விட்டுட்டார்.
கன்னியாகுமரி தொகுதியில் ஹெச் வசந்தகுமார், விஜய் வசந்துக்கு அப்பா, அவர் தவிர ஒருத்தர் கூட டெபாசிட் வாங்கலை.
வாங்கல.
கார்த்தி சிதம்பரம் 10 விழுக்காடு எடுத்தார், பரவாயில்ல. ஆருண் பரவாயில்ல, திருநாவுக்கரசு அண்ணன் பரவாயில்ல. ஹெச் வசந்தகுமார் தவிர வேற யாருக்குமே வந்து கட்டுத்தொகை கிடைக்கல. கார்த்தி சிதம்பரம் ஒரு 10 விழுக்காடு எடுத்தார். ஜெயம் ஆருண், திருநாவுக்கரசு, இப்படி ஒரு சிலர் தான் கொஞ்சம் குறிப்பிடத்தக்க கணிசமான வாக்குகள் எடுத்தாங்க. இதில் இன்னைக்கு மாணிக் தாகூர் ரொம்ப டால் டாக் பேசுகிறார் இல்லையா, 4 விழுக்காடு வாக்கு தான் எடுத்தார். அப்போ இவங்கெல்லாம் ஒரு ராகுல் காந்திக்கு ப்ராக்சிமிட்டியில் சும்மா பேசுறது தான், கொறடாவாக இருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி உங்களுக்கு இன்னும் ஒரு செல்வாக்கு வளையம்ங்கிறது கிடையாது. அட்லீஸ்ட் கார்த்திக் சிதம்பரத்துக்காக ஒரு செல்வாக்கு இருந்து சசிதரூர் ஆதரிச்சார், ஒரு ஏதோ நின்னாருன்னு எடுத்துக்கலாம். அது இந்த கூட்டத்தோட ஒத்திசைவோட இருக்கக்கூடிய ஜோதிமணி அம்மையார் எடுத்த வாக்கு 3 விழுக்காடுக்கும் கீழே. ஸோ காங்கிரஸ் கட்சிக்கு இன்னைக்கு எந்த ஒரு கட்சியும் ஜெயிக்க வைக்கக்கூடிய சக்தி கிடையாது. இந்த 4.3 விழுக்காடு 2014 எடுத்த பிறகு GK Vasan வெளியேறியிருக்கார் காங்கிரஸ் விட்டு. அதுக்கு பிறகு இந்த கட்சியானது 2016 திமுக கூட்டணி, 19 திமுக கூட்டணி, 21 திமுக கூட்டணி, 24 திமுக கூட்டணி. திமுக கூட்டணி விட்டு வெளியேறுனா இந்த கட்சியில் உள்ள ஒரு 75% வாக்காளர்களும் 75% நிர்வாகிகளும் திமுகவிலே தங்கிடுவாங்க. அதாவது திமுக அணியிலே தங்கிடுவாங்க.
ஓ.
இதுதான் இங்கே நிலைமை. ஆனால் பெரும்பான்மை காங்கிரஸ்காரங்க வந்து திமுக கூட்டணிங்கிறதை ஏற்றுக்கொள்ளும் போது ராகுல் காந்தி 2 பேரை தூண்டி விட்டு அந்த சில்மிச வேலையை ராகுல் காந்தி தான் பண்றாரு. இதைத்தான் மோடி வந்து ஒட்டுண்ணி காங்கிரஸ், பேரசைட் காங்கிரஸ்ன்னு சொன்னார். இப்போவாது புரிஞ்சுக்கிடணும், ஸ்டாலின் போன்றவர்களும் அகிலேஷ் யாதவ் போன்றவர்களும் தேஜஸ்வி யாதவ் போன்றவர்களும் மோடிக்கு எதிரி ராகுல் காந்தி தான். உங்களை உறிஞ்சி உறிஞ்சி வாழ நினைக்கக்கூடிய ஒரு பேரசைட் ராகுல் காந்தி குடும்பத்தை மோடி தான் எக்ஸ்போஸ் பண்றாரு. அவர் இதே மாதிரிப்பட்ட சிக்கலும் சிரமங்களும் தான் தேஜஸ்வி யாதவ் கொடுத்தாரு. அவருக்கு கணக்கு என்னன்னா, அவருடைய கூட்டணி கட்சிகளெல்லாம் ஆட்சிக்கு வரலன்னா மக்கள் எல்லாம் மோடிக்கு எதிராக இவரை கொண்டு ஆட்சியில வருத்துருவாங்க, எல்லாம் தொடர்ந்து தோத்தா கடைசியில் இவர் ஜெயித்துருவாருன்னு ஒரு அற்பத்தனமான ஒரு கணக்கை போட்டு அரசியல் பண்றாரு. நாம அதுல என்ன செய்யறோம்னா, அப்படி ஒரு சூழ்நிலையில ராகுல மூணாவது தள்ளக்கூடிய அளவுக்கு மம்தா, அகிலேஷ், தேஜஸ்வி, ஸ்டாலின் எல்லாம் நின்று ஒரு மதசார்பற்ற அணிங்கிறத பண்ணுனா ராகுல் வந்து மூணாவதே போயிடுவாரு. என்டிஏக்கு மாற்றாட்டு இந்த மதசார்பற்ற பெற்ற லோக்கல் லீடர்ஸ் தான் பெரிய அளவில் இருப்பாங்கங்க நம்ம கருத்து. ஏன் ஸ்டாலின் வந்து காங்கிரஸை தூக்கி சுமக்கணுங்கிறதான் நம்ம கருத்து. அதைத்தான் நாம் தமிழர் சீமான் கூட சொல்லியிருக்காரு. ஆட்சியில் பங்கு கேட்கும் போதே யாராவது தரக்கூடியவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு போப்பான்னு விரட்டி விட்டுருக்கணுங்கிற கருத்தை நாம் தமிழர் சீமானும் கூறுறாரு. ஸோ காங்கிரஸ்காரங்க தங்கள் பலத்துக்கு மீறி டால் டாக் பேசுறாங்க. இது காரணம் ராகுல் காந்தியோட ஒரு பெரிய சதி திட்டத்தின் ஒரு அங்கம் தான் இது. தேஜஸ்விக்கு எதிராக இந்த சதி பண்ணாரு. ஆக்சுவலா தமிழ்நாடு கான்டெஸ்ட் கொஞ்சம் மாறுபட்டு இருக்குது. அங்க பீகார் கான்டெஸ்ட்ல காங்கிரஸ் கொஞ்சம் அப்பர் காஸ்ட் ஓட்டு இருக்குது.
ம்.
அந்த ஓட்டை காங்கிரஸ் தனியாக எடுத்துட்டு போனா கூட அது தேஜஸ்விக்கு லாபமா இருக்கக்கூடிய அரசியல் தான் பீகார் அரசியல். இங்க அப்படி இல்லை, இங்க காங்கிரஸுக்குன்னு ஓட்டு கிடையாது. ஆனா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு அது ஒரு கேட்லிஸ்ட்ங்கிற லெவல்ல இருக்குது. ஒரு திமுக அணியில தோல்வி அடைந்து எல்லாருமே வெற்றி பெற்ற அணி. 33 விழுக்காடுங்கிறது 53க்கா வந்தது. 45 தாண்டி 3 எலெக்ஷன்ல நிற்குது. அப்ப இந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினும் காங்கிரஸ் சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு இருக்காரு. கலைஞர்னா தூக்கி போட்டிருப்பாரு, ஸ்டாலின் வந்து சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு இருக்கிறாரு. அதனாலதான் டெல்லி பாராளுமன்ற இதுல ஒரு அமைதி காத்துக்கிட்டு ராகுல் போராட்டத்துக்கு ஒரு ஆதரவு கரத்தை எக்ஸ் தளத்துல பதிவு பண்றாரு.
ம்.
இது நேஷனல் ஹெரால்டு விஷயத்துல கிடைச்ச அந்த ரிலீஃபுக்கு இன்னும் சட்டம் தன் கடமை ஆற்றும் ரிலீஃபுக்கு வந்து ஒரு ஆதரவு பதிவை ஸ்டாலின் விடுறாரு. இந்த இடத்துக்குள்ள காங்கிரஸ் ஸ்டேட்டஸ்கோ சீட்டுக்கு கீழே குறைஞ்சி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ராகுல் காந்தி தன்னோட அரசியலை கூட்டணி கட்சிகள்கிட்ட நடத்துறாரு. இதைத்தான் இவங்க பேரசைட்டுகிட்ட எச்சரிக்கையாங்க இருங்கன்னு மோடி சொன்னார். இதை தமிழ்நாடு பாஜகவில் உள்ள கூமுட்டைங்களுக்கு தெரியாது. கூமுட்டைங்க தான் பலரும்.
ம். இந்த கடுமையான வார்த்தை பயன்படுத்துறீங்க.
இந்த கடுமையான வார்த்தையை தான் சொல்லி ஆகணும்.
ம்.
மோடி என்ன நினைக்கிறாருன்னு தெரியாமலே கூமுட்டைத்தனமா அங்க அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
ஓகே, அதுல இன்னொரு புள்ளியும் இருக்குது. இங்க ஆளுங்கட்சியா ஸ்டாலின் இருக்கிறாரு, அவர் காங்கிரஸ் ராகுல் தான் தனக்கு முக்கியம்னு இருக்கிறாரு. அப்ப ஸ்டாலின் எதிர்த்து தான் ஆகணும்.
ம்.
இப்ப நம்ம எதுக்கு ஸ்டாலின் எதுக்கோம்னா ராகுல் காந்தி கூட இருக்கக்கூடிய ஸ்டாலினை தான் எதுக்குறோம்.
ஓகே.
இதைத்தான் நான் சொல்றேன். ஸ்டாலின் எதுக்க கூடாதுங்கிறது என்னோட வாதம் அல்ல. இதை ரங்கராஜ் பாண்டேக்கும் சொல்லுவேன். இவர் தங்கராஜினி ஒரு சகோதரர் என்ன சபரீசன் கூட படத்தை போட்டு இது பண்ணி போட்டு போட்டோ தாரையா வா, நான் போட்டோவை தாரேன்.
ஆமா. ம்.
சபரீசன் சொன்னேன், கலைஞரோட உங்களை சந்திக்கும் போது எனக்கு மோடி தர வேண்டிய ஒரு பதவியை கூட தடுக்கிற மாதிரி ஒரு பெரிய கும்பல், அது நான் சசிகலா விஷயத்துல மோடிக்கு கருத்தை வெளிப்பட்டதுனால தடுத்து சபரீசனை சந்திச்சுட்டாருன்னு சொல்லி நமக்கு எதிராக பிஎம்ஓலே பெட்டிஷன் போட்டிருக்கானுங்க சார், மெயில் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த இடம் உங்களை சந்திச்சதை வெளிப்படையாக எடுத்து போட்டோ போட போகிறோம் சார், நம்ம மோடிக்கு ஆளு, இவனோட பற்றி நமக்கு எனக்கு என்ன சார்ன்னு அவர்கிட்டயே நான் சொல்லி தான் அந்த இதை பண்ணினேன்.
ம்.
கலைஞரோட அவரை சந்திக்க போனது பாமக விசிகாவில் விசிகா பெட்டர் அலைன்ஸு, பாமக உங்களுக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அவர் அதை ஷார்ப்பாக அதை எடுத்துக்கிட்டாரு. எடுத்து பாமக தான் வேணும்னு பலரும் எங்கள் காங்கிரஸ்காரங்க ஹெச் வசந்தகுமார், விஜயதரணி எல்லாம் போன்றவெல்லாம் பண்ணும்போது அவர் விடுதலை சிறுத்தைகளே இருந்தால் போதும்னு நானும் சொன்னேன்.
விஜய் தரணி.
20க்கு 20 அடிப்பாங்க, விடுதலை சிறுத்தைகள் போதும், பாமக பெரிய ஃபோர்ஸ் இல்லைன்னு சொன்னேன்.
ம்.
ஸோ அது எனக்கு தனிப்பட்ட ஒரு இதுதான். ராமதாஸுக்கு நம்ம 98ல் கூட்டணி வாய்ப்பு இது இவங்க தாத்தா கலைஞரை மீறி தான் அதை அடிச்சு காட்டணும்.
ம். ம். ம்.
கலைஞரே நமக்கு எதிராக அந்த பேட்டி கொடுத்திருப்பாரு, ரவீந்திரன் துரைசாமி கொள்கையற்ற கூட்டணியை உருவாக்கிட்டாருன்னு. எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்னு நீங்க மீன்ஸ் நீங்களும் இந்திரா காந்தி அம்மையாரும் 80ல் சேர்ந்த போது டாக்டர் ஐயாவும் ஜெயலலிதா அம்மையாரும் ஏன் சேரக்கூடாதுன்னு நம்ம கேட்டு அதில் பெரிய வெற்றி பெற்று எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
கலைஞர் முரசொலியில் என்ன திட்டி எழுதினாரு, பேட்டியில் என்ன ரவீந்திரன் துரைசாமி துணைத் தலைவர், பாமக துணைத் தலைவர் கொள்கையற்ற கூட்டணியை உருவாக்கிட்டாரு. நான் சொன்னேன், கூட்டணி உருவாயிடுச்சு, என்ன எங்கள் பிரதமர் வாஜ்பாய் உங்கள் பிரதமர் யாருன்னு கலைஞரை கேட்போம், பதவி உனதா எனதா, இதுதான் திமுக தமாகான்னு கேட்போம்னு சொல்லி அது வெற்றியும் பெற்றது.
ம். ம்.
அதுக்கு பிறகு ராமதாஸ் எனக்கு ராஜ்யசபா தாருன்னு ரிவார்ட் பண்ணாதனால மனித நீதிக்கு மனித அடிப்படையில் என்னோட மிஷன் சக்சஸ் ஆகிறதுக்கு நான் என்னோட அரசியல் பாதிக்கப்பட்ட ஒரு இதுக்கு வந்து நான் சபரிசனை பார்த்து நீங்கள் பாமகவை விட விசிகாவை சேருங்கன்னு என்னோட பர்சனல் ஸ்கோர் இது டாக்டர் ஐயா, அதுக்கு நான் போய் சொன்னேன் 2019க்கு முன்னே.
ம்.
அது ஸ்டாலினுக்கும் பெரிய லாபம். கலைஞரை விட தேர்தல் வெற்றியில் ஸ்டாலின் மிஞ்சி நிற்கிறது அதான் காரணம். அதை நாம சந்திச்சுங்கிறத உண்மையாக ஒத்துக்கிறேன். பட் நம்ம அரசியலுங்கிறது மோடிக்கான அரசியல்.
ம்.
அதில் தான் சசிகலா விஷயத்தில் நாம வெற்றி பெற்றோம்.
ஓகே.
இப்போ விஜய் விஷயத்திலையும் விஜய் வந்து ஒரு அரசியல் சக்தியானா 29ல மோடிக்கு எதிராக போவார்.
ஓகே.
அது ராகுல் காந்தி, ஸ்டாலின், விஜயனும் போகலாம், எடப்பாடி, விஜய், ராகுல்னு போகலாம். அதில் நம்ம மோடி அலர்ட்டாக இருக்கணுங்கிற லெவலில் தான் நம்ம கருத்தை சொல்கிறோம்.
ம். ஓகே.
மற்றபடி நம்ம அரசியல் கணக்கு 10க்கு 8 கரெக்டாக இருக்கணுங்கிற புள்ளிக்குள்ள தான் நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
கலைஞரோட கூட ஸ்டாலின் காங்கிரஸ் விட மாட்டார், ஒரு எம்பிக்கு 3 எம்எல்ஏ கொடுப்பாருன்னு, ஒரு எம்பிக்கு 3 தான் அது ஆச்சு.
ம். ஓகே.
இப்பவும் ஸ்டேட்டஸ் கோ நோக்கி தான் போகும். ஆனால் நாம இப்போ ஸ்டாலின், இவங்க அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவுக்கெல்லாம் மோடிக்கு கருத்தை தான் சொல்கிறோம். ராகுல் காந்தி ஒரு பேரசைட், ஒரு ஒட்டுண்ணி, கவனமாக இருங்கிறதான் நம்ம சொல்கிறோம். நம்ம ஒன்றும் ஏமாளி இல்லை. உடனே காங்கிரஸை வந்து ராகுல் காந்தி ஸ்டாலின் கலத்தி விட்டுருவார் நம்புறதுக்கு.
ம்.
அவர் டேம்ஸுக்கு அவர் ராகுலை டீல் பண்ண பார்க்குறாரு. அதைத்தான் நாம சொல்றோம். ராகுல் டேம்ஸுக்கு ஸ்டாலின் போனா மோடிக்கு நஷ்டம், ஸ்டாலின் டேம்ஸுக்கு ராகுல் நிற்கிறது மோடிக்கு லாபம். இப்போ நீங்க 2000
இப்ப நீங்க கடந்த 24 தேர்தலில் வந்து நீங்க எப்பவுமே நீங்க சுட்டி காட்டுவீங்க, ராகுலை முன்னிலைப்படுத்தாமல் சென்றதே மோடிக்கு எங்களுக்கு கிடைத்த வெற்றி தான் அப்படின்னு கூட நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்களே பலமுறை நற்சான்றிதழ் கொடுத்திருக்கீங்க. ஷார்ப் பொலிட்டீஷியன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இப்போ அவர் எப்படி பார்ப்பார்? ராகுல் காந்தியே இப்படி வந்து டபுள் கேம் ஆடுறாரு, டெல்லியில இருந்துட்டு இந்த மாதிரி 2-3 பேர் இப்படி தூண்டி விட்டு நமக்கு எதிராகவும் பேச வச்சுட்டு தினமும் கான்ட்ரவர்ஷியலா ஒரு இன்டாக்டா இருக்கக்கூடிய கூட்டணிக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்த நினைக்கிறாரு. விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கிறனால அதை வச்சுட்டு சும்மா ஒரு விளையாட்டு காட்டிட்டு இருக்காங்கிற பொழுது மு க ஸ்டாலின் எப்படி அணுகுவாரு? Take it or leave it offer தான் கொடுப்பாரா?
விளையாட்டு காட்டுறாருங்கிறது ஸ்டாலினுக்கு தெரியும். அதனால தான் லாக் பண்றாரு அவர். இன்னைக்கு பட்ஜெட் எதிர்ப்புங்கிறது வந்து இன்னைக்கு 12ஆம் தேதி.
ம்.
இதில் எல்லா இடத்துலையுமே வந்து காங்கிரஸ்காரங்க கலந்துக்குருவாங்க. மயிலாடுதுறையில் பிரவீன் சக்கரவர்த்தி கலந்துக்குருவாரா என்னன்னு எனக்கு தெரியல.
விருதுநகரில் மாணிக் தாகூர் கலந்துக்குவாரா, கரூரில் ஜோதிமணி கலந்துக்கிடுவாங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
ஆனால் மற்ற பகுதியில் காங்கிரஸ்காரங்க என்டிஏ பட்ஜெட்டுக்கு எதிராக கலந்துக்குவாங்க. ஸோ ஸ்டாலின் அந்த இடத்துல லாக் பண்ணுறாரு.
ம்.
கருத்தியல்ல பாஜக எதிர்ப்பில் நான் தான் நிற்கிறேன், நான் தான் ராகுல் கைதுக்கு கண்டனம் பண்ணேன், நான் தான் நேஷனல் ஹெரால்டு ரிலீஃபுக்கு ஆதரவு தெரிவித்து அறிக்கை கொடுத்தேன், நான் தான் பார்லிமெண்ட் இதில் எக்ஸலத்தில் பதிவு போடுறேன், நான் தான் பட்ஜெட்டுக்கு எதிராக நிற்கிறேன், நான் தான் பட்ஜெட்டுக்கு எதிராக என்னுடைய போராட்டத்தை கூட்டணி கட்சி போராட்டமாக நடத்துகிறேன். இந்த இடத்துக்குள்ள அன்டெஸ்டட் not proved Vijay வந்து இமேஜினரி ஓட்டு, ஏட்டு சொரக்கா ஓட்டு, கதைக்கு உதவாத ஓட்டு.
ஓகே.
அது வாக்கு அடிப்படையிலையும் பலம் நிரூபிக்காத ஒருத்தர் தன் வாக்கை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இப்போ 117 சீட்டில் விசில், 117 காங்கிரஸ் நின்னா காங்கிரஸ் நிற்கிற 117லையும் விசில் நிற்கக்கூடிய அளவுக்கு மோடி செக் வச்சுட்டாரு.
ம் ம்.
அது ரெட்டையில உதயசூரியன், இது விவசாயி மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் சிம்பல் கிடையாது. அந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு கையில் வராத ஓட்டு காங்கிரஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ காங்கிரஸ் விஜயை நோக்கி போனால் 2014 கதி தான் சுத்தம்.
ஓ.
ஆனால் ஸ்டாலினை பொறுத்தளவுலையும் ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷனுக்காக தன் டேம்ஸுக்கு காங்கிரஸ் இருக்கட்டுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் செயல்படுறாரு. இதில் கொள்கை அடிப்படையிலும் விஜய் வந்து இதில் கீழே விழுந்துட்டார்.
ம்.
பட்ஜெட்டை ஏற்று அவரால் பேச முடியல. ஒரு ரெட்டை வேடம் போடும் விதமாட்டு அவரோட ஒரு நிர்வாகி ஒருத்தர் நிர்மல் குமாருங்கிறவரை வச்சு தான் பேசுகிறாரு. இவர் ராகுல் கைதுக்கு மொத ஆளாக கண்டனம் தெரிவித்தவர் நேஷனல் ஹெரால்டு விஷயத்துக்கு பேச்சு மூச்சு இல்லை, தென் மக்களவை விஷயத்துக்கு பேச்சு மூச்சு இல்லை, தென் ஜனநாயக படத்துக்கு பேச்சு மூச்சு இல்லை, ஐடியை பற்றி ஒன்றும் பேசலை, சென்சார் படம் பற்றி ஒன்றும் பேசலை, சிபிஐ பற்றி பேசலை, பயந்தே விட்டான் ஐயா விழுந்தே விட்டான் ஐயான்னு ஒரு கீழே விழுந்த ஒரு நிலைமையில தான் விஜய் இருக்கிறாரு.
விஜய். ம். ம்.
அவரோட பலகீனமான நிலையை பார்த்து பாஜகவோட கூட்டணிக்கு வாங்கன்னு தமிழிசை கேட்குறாப்புல. அதுலேயும் எனக்கு உடன்பாடு இல்லை. பலம் நிரூபிக்காத விஜய், ஏட்டு சொரக்கா விஜய், கைக்கு வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுவாப்புல.
ம்.
இது தமிழிசை அம்மையாரோட அரசியல் அறியாமையை தான் காட்டுறதா நான் பார்க்குறேன். அறியாமைங்கிற வார்த்தை அப்படியே போட்டு ஒருத்தர் பலம் நிரூபிச்சாதான் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும், நிரூபிக்காத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்?
ம். ம். ம்.
ஸோ டெஸ்பரேட்டாக இருக்கிறாங்க. எதை தின்னா பித்தம் தெளிங்கிற அடிப்படையில் தான் விஜயை கூப்பிட்றாங்க.
ம்.
இந்த விஜய் விஷயத்தில் சசிகலா விஷயமா நடந்த மாதிரி என்னோட விஷயந்தான், என்னோட கருத்து தான், எங்களோட கருத்து தான் நடக்கும்னு நான் கருதுறேன். எங்களுடைய கருத்து, எங்கள் டீமோட கருத்து. காரணம் 8ஆம் தேதி நியூஸ் 18 அதை சொல்லியிருப்பேன். தமிழிசை நயினார் கருத்துலேருந்து மாறுபட்டு சொல்கிறேன். பட் இந்த கருத்து தான் நடக்குங்கிறத நான் சொன்னேன்.
ம். ம்.
எனிவே ஆப்ஷனே இல்லை காங்கிரஸுக்கு. பலத்தின் அடிப்படையிலும் ஆப்ஷன் இல்லை, கொள்கை அடிப்படையிலும் ஆப்ஷன் இல்லை. அப்போ தேஜஸ்வி யாதவ் கொடுத்த தொல்லை மாதிரி ஸ்டாலினுக்கும் தொல்லை கொடுக்கணும். எல்லாரும் தோத்தா மீதி எல்லாரும் தன் முன்னாடி பார்லிமெண்ட்டுக்கு வந்துருவாங்கன்னு நினைக்கிறாப்புல.
ஓ.
அப்போ அவங்க எல்லாருமே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வச்சு செய்வாங்க.
ம். ம்.
யாருமே அரசியலில் ஏமாளி கிடையாது. ஸோ மோடி இதை புரிஞ்சுக்கிட்டு தான் ஒட்டுண்ணி காங்கிரஸ் பாரசைட் காங்கிரஸுங்கிறத தெளிவாக தன் கருத்தா முன் வச்சார்.
ம். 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 ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை தொடர்ந்து 4 எலெக்ஷனில் திமுகவோடனால காங்கிரஸ் ஓட்டு திமுக கூட செட் ஆகி போச்சு. அது வெளியேறும் போது அதுலேருந்து ரொம்ப குறைஞ்ச ஆட்கள் தான் காங்கிரஸ் ஓட்டு வெளியேறுவாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த சிக்கலான சூழ்நிலை, பாரசைட் என்ற மோடியின் குற்றச்சாட்டு எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு ராகுல் காந்தி காங்கிரஸ் கூடயே, காங்கிரஸ் கட்சி அப்படியே திமுகவுடைய செட்டிலாகி நிற்பாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓ! பட் ஆனா இப்ப கடந்த தேர்தல்ல பார்த்தோம், பீகார்ல எப்படி வந்து ஃப்ரெண்ட்லி ஃபைட்டே ஒரு கிட்டத்தட்ட 12 தொகுதிகள்ல வந்து ஏற்பட்டது இந்த காங்கிரஸால தான். இப்போ மு.க. ஸ்டாலின் அதே
எங்கள் ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுக்கெல்லாம் இங்கே ஆளே கிடையாதுங்க. கன்னியாகுமரி தவிர இங்கே எங்கேயுமே டெபாசிட் கிடையாது. எங்கே ஃப்ரெண்ட்லி ஃபைட் பண்ண முடியும்? அங்கேயே ஃப்ரெண்ட்லி ஃபைட் பண்ணி ரொம்ப மோசமாக தோத்துட்டாங்கல்ல.
எஸ் எஸ். இல்ல, இப்போ அதை ஒரு காரணமாகவும் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை சொல்றாரு.
இங்கே
எங்களுக்கு வந்து இப்ப பல மாநில தேர்தலினுடைய அனுபவம் இருக்கு எங்களுக்கு. மகாராஷ்டிரால இப்படிதான் ஆச்சு, எங்களுக்கு பீகார்ல இப்படிதான் ஆச்சு, அதனாலதான் நாங்க சீட்டு பகிர்வுக்கு சீக்கிரம் அமைங்க சீக்கிரம் அமைங்கன்னு சொல்லி நான் டிசம்பர் மாசத்துலயே நாங்க போட்டு காத்து கிடக்குறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
காத்து கிடக்க வேண்டிய நிலைமையில தான் நீங்கள் இருக்கிறீங்கிறது தான் ஸ்டாலின் காட்டுறாரு.
ம்.
ஸ்டாலின் கூட்டணி வந்து 2014 25 விழுக்காடு வாக்குக்கு மேலே எடுத்தாங்க. ஸ்டாலினுக்கும் பின்னடைவு இருந்துங்க, நான் மறுத்து பேச மாட்டேன். பல தொகுதிகளில் 3வது போனாங்க. எங்கள் மாவட்டத்திலெல்லாம் எஃப்எம் ராஜரத்னு ஒரு கேண்டிடேட்டை போட்டு ஒரு 4வதுங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. தருமபுரியில் மோசம் போனாங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் 25 விழுக்காடுங்கிறது ஒரு அடிப்படை திமுக வாக்கு. அந்த வாக்கில் அவங்க எடுத்தாங்க. காங்கிரஸ் எடுத்தது வந்து 4.3 விழுக்காடு ஓட்டு தான். ஸோ இந்த இடத்துக்குள்ளே யாருக்கு யார் தேவைன்னு சொன்னால் காங்கிரஸுக்கு தான் திமுக தேவை.
ம்.
ஸோ காங்கிரஸ் தான் இதில் திமுக வந்து சீட்டை தர்றது மட்டும் இல்லை, இன்னைக்குள்ள ஸ்டாலின் திமுக சீட்டு கொடுக்கறது மட்டும் இல்லை, கலைஞர் திமுக மாதிரி இல்லாமல் அதை வெற்றி பெற வைக்கக்கூடிய பொறுப்பையும் எடுத்து திமுக காரங்க செய்கிறாங்க. காங்கிரஸுக்கு சீட்டு கொடுத்தா யார் ஒர்க் பண்ணணும்? காங்கிரஸ்காரன் ஒர்க் பண்ணுவானா? பூத் கமிட்டி இருக்கா?
ம்.
எஸ்ஐஆர்ல ஒர்க் பண்ணானா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஒரு கிறிஸ்டின் முஸ்லீம் பாஜக எதிர்ப்புக்கு ஒரு கேட்டலிஸ்ட்டுங்கிறத தாண்டி யாருக்குமே கிடையாது. கொஞ்சம் நாடார் ஏமாளிகள் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறான்.
ம்.
அந்த ஏமாளிகளை ஏற்றி அவன் முதுகுல ஏறி அரசியல் பண்றவன் தலைவனாக இருக்கிறவன் தான் ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்தி.
ம்.
நாடார்கள் ஓட்டு போடுவான், ஒத்த ஓட்டு பிரவீன் சக்கரவர்த்தி எல்லாம் இங்கே தலைவனாக அந்த கட்சியில நின்றுட்டு இருக்கிறாப்புல.
ம்.
அதே மாதிரி மாணிக் தாகூரும் 4 விழுக்காடு தான், ஜோதிமணியும் 3 விழுக்காடு தான். ஸோ இந்த கட்சியோட மொத்த பலத்தை பார்த்தாலே இன்னொரு கட்சியை வெற்றி பெற வைக்கக்கூடிய அளவுக்கு காங்கிரஸுக்கு பலமே கிடையாது. பட் இதெல்லாம் மீறி ஸ்டாலின் ஏன் காங்கிரஸை தூக்கி சுமக்கிறாருன்னு கேட்டா, அவர் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு ஸ்டாலின் அச்சப்படுறாரு.
ம்.
அது ஒரு கன்சால்டேஷன் கிடைக்குது, காங்கிரஸால கிடைக்குதுன்னு நினைக்கிறாரு.
ம். ம்.
அதே மாதிரி பறையர் கன்சால்டேஷன் கிடைக்குது, அது திருமாவளவனால கிடைக்குதுன்னு நினைக்கிறாரு. பிறமொழியாளர் கன்சால்டேஷன் கிடைக்குது, அது வைகோ கூட தேமுதிகவும் இருந்தா இன்னும் முழுமையா இருக்கும்னு நினைக்கிறார். பிறமொழியாளர் கன்சால்டேஷன் சீமானால தான் கிடைக்குது, கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷன் பாஜகவால தான் கிடைக்குது, பறையர் கன்சால்டேஷன் பாமகவால தான் கிடைக்குது.
ஓகே.
என்றாலும் திருமாவளவன் இருந்தால் கூடுதல் பலம், காங்கிரஸ் இருந்தால் கூடுதல் பலம், தேமுதிகவை இருந்தால் அதை விட கூடுதல் பலம் லிங்குஸ்டிக் மைனாரிட்டி கன்சால்டேஷனுக்கு. ஸோ இந்த மூணு கன்சால்டேஷன் வந்துட்டா ஸ்டாலின் வந்து 45 விழுக்காடு போயிடுவார், தாண்டிடுவார்.
ம். ம். ம்.
இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். 57 62 காமராஜ் உயரத்தில் ஸ்டாலின் இருக்கிறாருன்னு சொல்றேன்.
ம். ம். ம்.
அப்போ காமராஜ் உயரம்னு என்னன்னு தெரியாத இந்த நபர்கள், பாண்டேக்கள், இவங்கெல்லாம் வந்து விவரம் இல்லாமல் பொலிட்டிக்கல் நாலேஜ் குறைஞ்சி போய் நான் சொல்றத தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. நான் சொல்றது சரிதான்.
ம்.
மக்களவைத் தேர்தலில் ஸ்டாலின் 48 விழுக்காடு வருவாருன்னு 47 வந்தார். அதே போல 35 சீட்டுக்கு மேலே ஜெயிப்பாருன்னு 39 ஜெயித்துட்டாரு. அண்ணாமலை ஜெயிப்பார் நான் எங்கேயும் சொல்லலை, ஜெயிக்கணும்னு ஆசை.
ம். ம்.
பட்டிமன்ற மணிகண்டன் கூட என்னன்னா நீ இப்படி சொல்றேன்னா, இல்லை மணிகண்டன் ஜி, இங்க அதிமுக ஓட்டு குறைஞ்சா அந்த ஓட்டு பாஜகவுக்கும் ஏறும் திமுகவுக்கும் ஏறும்.
ஓகே.
ஸோ திமுக எப்படியும் டைட் ஃபைட்டு கொடுத்தாலும் ஜெயித்துருவான், ஜெயித்துருவாரு, ஜெயித்துரும் திமுக, அண்ணாமலை தோக்க தான் செய்வாருன்னு கேட்டேன்.
ம். ம். ம்.
கனிமொழி அவங்கள கூட நான் கடையநல்லூரில் பிரச்சாரம் பண்ணும்போது நான் என் தம்பி பிரசாந்த் எல்லாமே பார்த்தோம். இவர் உமரிக்காடு சங்கர் தான் உங்கள் பிரச்சாரம் வேலை இருந்திருக்காங்க, அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் அண்ணா வந்திருக்காருன்னு சொல்லும்போது நான் பார்த்தேன். அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது என்கிட்ட என்ன பொசிஷனில் இருக்குன்னு கேட்கும்போது உங்கள் ஹீரோ அண்ணாமலை ஜெயித்துருவாராங்கிற மாதிரி கேட்டாப்புல.
<laughs> ம்.
நான் வந்து அண்ணாமலை ஹீரோ தான் எங்களுக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் ஜெயிப்பாரான்னா பவர்ஃபுல்லாக வருவாரே தவிர வெற்றி வாய்ப்புங்கிறது கம்மி.
ஓகே.
அதுவும் இவர் வேலுமணியும் பெரிய ஆர்கனைசர், கோயம்புத்தூரில் ஜெயித்து காட்டினவர்.
ம்.
ஸோ வெற்றி வாய்ப்புங்கிறது குறைவு. போலரைசேஷன் வரும்போது அதிமுகவில் உள்ள ஒரு தரப்பு ஓட்டு திமுகவை நோக்கியும் போலரைசேஷன் ஆகும்னு நாம தெளிவாக சொல்லிட்டு வந்தோம். அதுதான் நடந்தது. நம்ம கனிமொழிட்டனாலும் சரி, மு க ஸ்டாலின் அவர்கிட்டனாலும் சரி, அண்ணாமலைட்டனாலும் சரி, செந்தமிழன் சீமான்ட்டனாலும் சரி, நம்ம நட்புலயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்கள்ட்டையும் நம்ம வந்து எது முடியுமோ, எது சாத்தியமோ, எது உண்மையோ அதை வெளிப்படையாக எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆள், முகஸ்துதிக்காக யார்கிட்டையும் பேசக்கூடிய ஆள் கிடையாது. அதனால தான் நான் வந்து தமிழ்நாடு அரசியல் களத்துக்குள்ள இந்த வீணா போன காங்கிரஸ், செல்வாக்கு இல்லாத காங்கிரஸ், ஸ்டாலினை வச்சு 40-40 ஜெயிக்குத, இதை எப்படி காலி பண்ணுங்கிறதான் மோடி கிட்ட போராடிட்டு இருக்கிறோம்.
ம்.
அந்த போராட்டத்தின் ஒரு விளைவாக தான் சசிகலா வந்து ராகுல் காந்திக்கு ஒரு ஆப்ஷனை எம் நடராஜன் ஐயா கொடுக்கும்போது இந்த கிராக் டவுன் காரணம் அதுதான். நீங்க மேலே வந்துட்டீங்கன்னா காங்கிரஸுக்கு திமுக ஆப்ஷனும் இருக்கும், அண்ணா திமுக ஆப்ஷனும் இருக்கும், பாஜகவுக்கு ஆப்ஷன் இருக்காதுன்னு சொல்லும் போதுதான் நாம அதை சொல்லி ஜெயித்தோம். அப்ப மதிப்புக்குரிய சத்யன் குருமூர்த்தி சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை கொண்டு அணைக்கணும்னு சொன்னாப்பில.
எரிஞ்சா அது வந்து அணைக்கலாம்.
மோடிஜி இங்கிலீஷ் அலையன்ஸ்ல வர முடியாதுன்னு சொன்னோம். தங்கராஜன் திருநெல்வேலியில இருந்து ஒரு நண்பர், மீண்டும் அவர் தான் பேசிட்டு இருக்கேன்.
ம், ம்.
சபரீசனை நான் பார்த்தேன், அவன் பார்த்தேன், அதுல என்ன இருக்கியா?
<laughs>
ஸோ அவரு குருமூர்த்தி சொல்லும்போது குருமூர்த்தி சொல்லுவாரு, மோடியே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா சொன்னது, மோடிஜி அலையன்ஸுக்குள்ள சசிகலா வர முடியாதுன்னு சொன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதே மாதிரி சுப்பிரமணிய சாமி சசிகலா தான் சசிகலா சசிகலான்னு சொல்லும்போது ஒத்த ஓட்டு சுப்பிரமணிய சாமி, ஒத்த ஓட்டு பிரவீன் காந்தி, இந்த பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி தான் அவர் சொல்றது ஒன்று நடக்காதுன்னு நடக்கலையே.
ம், ம்.
இலகணேசன் மோடி கிட்ட நடராஜன் இன்ட்ரடியூஸ் பண்ணி வரும்போது எவ்வளவு பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அவரை சொன்னோம். ஹெச் ராஜாவை சொன்னோம். எங்க பங்காளி என் சகோதரன் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் எம்ஜிஆருக்கு புறம் சசிகலா தான் சொல்லும்போது கூட தெரியாம சாமி ஆடுறாருன்னு நம்ம சொன்னோம்.
ஓகே.
ஸோ நம்ம கருத்து மோடி சென்றிக்காட்டு இருக்கும். அரசியல் களத்துக்குள்ள நம்ம கணிப்புகள் 10க்கு 8 சரியா இருக்கணும்னு இருக்கும். அதனால தான் 2024 சீமான் 8 விழுக்காடு வருவாரு நான் ஒருத்தன் மட்டும் சொன்னதுதான் கரெக்ட் ஆச்சு. நீங்க பார்த்துருக்கலாம்.
ம், ம். நிச்சயமா சார். இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வியாக இந்த விவகாரம் சம்பந்தமாக, இப்ப சீட் ஷேரிங் 22 இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சுமூகமா முடியும்னு நினைக்கிறீங்களா? காங்கிரஸ்க்கு மேக்ஸிமம் எவ்வளவு ஆஃபர் பண்ணுவாரு திரு மு க ஸ்டாலின்?
இவ்வளவு பிரச்சனை ராகுல் பண்றதுனால சட்டமன்ற எலெக்ஷன் அவருக்கு சுமுத்தா இருக்கணுங்கிற அடிப்படையில் ஸ்டாலின் வந்து காங்கிரஸுக்கும் விசிகாவுக்கும் ஸ்டேட்டஸ்கோ தான் கொடுக்கணும். 1-2 கூட்டி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா எல்லாரும் தொடர்ந்து நின்று ஜெயிக்கிறாங்க. ஒருத்தர் ஏறிட்டாங்க ஒருத்தர் இறங்கிட்டாங்கன்னு சொல்லதுக்கு லாஜிக் இல்லை. அப்ப நாங்க வளர்ந்துருக்கோம்னா திமுக வளர இல்லையா?
ம்.
உள்ளபடியே வளர்ந்தது பெரிய கட்சியான திமுக தான். புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், முத்தமிழர் கலைஞர், இவங்களுக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. பொதுவாக இசைவாளர்களுக்கும் எதிர்ப்பு கிடையாது, பிராமணர்களுக்கும் எதிர்ப்பு கிடையாது.
ம்.
இந்த அடிப்படையில் கலைஞராவது பிள்ளையார் வடியில பப்பாளி பழம் இருந்தால் 5 நாள் அழுகாமல் இருப்பாரா அவங்க பிள்ளையாரும் பாப்பில். இந்துக்களுக்கு எதிராக பல இதுகள் நம்ம எல்லாருமே நிறைய தடவை சொல்லிட்டேன். அது ராமர் எங்க அப்போ ஸ்டாலின் அப்படி யாரையும்
நான் என்ஜினியரிங் படிச்சாரான்னு கேட்டாங்க. புண்படுத்துற விதமா பேசல.
பேசுறது இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் பிராமின்ஸ் அப்பீஸ்மெண்டே பண்றாரு ஸ்டாலின்.
ம்.
சீமான் அதை கிண்டல் பண்றாரு.
ம், ம், ம்.
இந்த ஜெய்சங்கர் தெரு, மாண்டில் சீனிவாசன் தெரு, VP Raman தெரு, ஒரு கிரிக்கெட்டருக்கு தெரு, இப்படி நிறைய தெருக்கள்லாம் பிராமணர்களுக்கு வச்சு அதை குளோரிஃபை பண்ணும்போது சீமான் வந்து அதை கிண்டல் பண்ணக்கூடிய அளவு கூட அதில் இருக்குது.
VP Raman. VP Raman.
பட் ஸ்டாலினுக்கு கணக்கு என்னன்னா, நம்ம பிராமணர்களை பயக்காண்டாம். ஜெயலலிதா இருந்துட்டாங்க, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்ட பிராமணர்களில் ஒரு பகுதி நமக்கும் ஓட்டு போடலாம், அல்ல நமக்கு எதிராக பெருசாக வேகம் காட்ட மாட்டாங்க. அப்போவே வந்து கலைஞரா எம்ஜிஆர் இருக்கும்போது நம்ம சாவியோட ஒரு அபிமானி ஷா விஸ்வநாதன் பிராமணர் தான் அவரோட அபிமானி, அவர் கலைஞரை ஆதரிச்சிட்டு இருந்தார்.
ஓ! ஓகே. ம், ம்.
இது பொன்னியின் சிவகாமியின் மைந்தன்னு காமராஜரை பற்றி ஒரு லேண்ட்மார்க் புக் எழுதின ஒரு சாவி.
ஓ.
காமராஜ் மறைவுக்கு பிறகு கலைஞர் ஆதரிச்சார். அவரும் பிராமணர் தான். இதயம் பேசுகிற மணியன் எம்ஜிஆர் ஆதரிச்சிட்டு இருந்தார்.
ஓகே.
அப்போ ஒரு நாயர் வெர்சஸ் கலைஞர்ல சில பிராமணர்கள் வந்து கலைஞர் ஆதரிச்சாங்க. இப்போ ஒரு வெள்ளாள கவுண்டர் வெர்சஸ்
மு க ஸ்டாலின்.
ஸ்டாலின்ல ஒரு குறிப்பிடத்தக்க பிராமணர்கள் ஜெயலலிதாவை ஆதரிச்சவங்க ஸ்டாலின் ஆதரிக்கலான்னு ஸ்டாலின் ஒரு அணுகுமுறை எடுத்து ஒரு நுணுக்கமான ஒரு வீகத்தை எடுத்து போறதுல தப்பு இல்லை.
ம்.
நம்ம அந்த வீகத்தை நம்ம வீகத்தை வெளிப்படுத்தி காட்டுறோம்.
ஓகே.
அது ஒரு சிலர் அதை எதிர்மறையாட்டும் விமர்சிக்கலாம், ஒரு சிலர் அதை நேர்மறையாட்டும் பிராமணர்களை ஸ்டாலின் எதிரியா பார்க்கல. கலைஞர் வர்சஸ் எம்ஜிஆர் பொலிட்டிக்ஸ் நடக்கும்போது ச. விஸ்வநாதன் போன்ற பிராமணர்கள்லாம் கலைஞருக்கு பெரிய ஹெவியா நின்னாரு. ரொம்ப நம்மெல்லாம் விஸ்வநாதன் சாவிக்கு ஒரு பெரிய அபிமானி. அப்போ ரொம்ப எம்ஜிஆர் எல்லாம் நல்லா கிண்டல் பண்ணுவார் சாவி.
ஓ.
ஒரு தஞ்சையில வெள்ளம், 4 பேர் தூக்கிட்டு வந்த மூட்டையை எம்ஜிஆர் 2 கையால் எடுத்து கொடுத்தாருன்னு எம்ஜிஆர் பெரிய பலசாலின்னு ஊடகத்தில் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி போடுவாங்க. சாவி அதை பாதிக்கப்பட்ட பெண்மணி ஒரு கையில் தூக்கி கொண்டு சென்றாருன்னு போடுவாப்புல.
ம்.
எம்ஜிஆரோட பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி தான் பலசாலின்னு போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி உள்ள இதெல்லாம் சாவியில பயங்கர அளவுக்கு பயங்கரமா செய்திகள் வரும். நம்ம
ஸோ அப்போ take it or leave it தான் கொடுப்பாரா திரு மு க ஸ்டாலின் இந்த கட்சிக்கு காங்கிரஸ்?
இல்லை காங்கிரஸை விட்டுறக்கூடாதுன்னு தான் நினைப்பேன்.
ம். ஓ, ஓகே.
அதுதானே எங்களுக்கு இது. பிரைம் மினிஸ்டரா ப்ரொஜெக்ட் பண்ண ஒரு 2024 தன்னை முன்னிறுத்தினதை நாங்கள் பாராட்டுறோம், எங்களுக்கு அது திருப்தி தான்.
எஸ். ம்.
ஆனால் அவர் வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக சான்ஸ் எடுக்காண்டா, ரிஸ்க் எடுக்காண்டான்னு காங்கிரஸை அட்ஜஸ்ட் பண்ணி போறாரு. அதைத்தான் அட்வான்டேஜ் எடுத்து காங்கிரஸ் விளையாடுறான்.
ஓகே. நிச்சயமா சார், சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து உங்களுடைய கருத்துக்களை ரொம்ப தெளிவாக எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
மக்கள் போற்றும் மகத்தான தளபதிக்கு மக்களால் கிடைத்த வெற்றி சின்னம் விசில் சின்னம். இது நம்ம சின்னம். இவன் YBM Balaji, Kolathur தொகுதி, தமிழக வெற்றி கழகம்.